வைகாசி விசாகம் என்பது முருகனுக்கே உரிய தனித்துவமான சிறப்பு மிகுந்த நாளுங்க. தமிழ் கடவுளான நம்ம முருகப்பெருமானுக்கு பல விழாக்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் அதில் மிகவும் முக்கியமானது இந்த வைகாசி விசாகம். கருணைக்குறு முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்து ஆங்கு உத்தினன் உலகம் உய்ய என கந்த புராணத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியார் குறிப்பிட்டது போல் உலக மக்களை காப்பதற்காக நமது முருகன் அவதரித்த திருநாள். கொதிக்கும் கோடை காலத்தின் முடிவாகவும் வசந்த காலத்தில் துவக்கமாகவும் கொண்டாடப்படுவதால் வைகாசி விசாக பெருவிழாவிற்கு வசந்த விழா என்றொரு பெயரும் உண்டு. வைகாசி மாத பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் இணையும் நன்னாளிலே முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து அவதரித்ததாக புராணங்கள் சொல்கிறது. வைகாசி விசாக பெருவிழாவின் போது நெருப்பில் இருந்து அவதரித்த முருகப்பெருமானின் திருமேனியை குளிர்விக்க பக்தர்கள் பலரும் பால்குடம் ஏந்தி வந்து பால் அபிஷேகம் செய்கிறார்கள். திருச்செந்தூர் திருத்தலத்தில் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் மட்டுமல்ல, கருவறையில் தண்ணீர் நிரப்பி ஆத்ம சாந்தி அபிஷேகமும் நடத்தப்படுகிறது. வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை விரதம் இருந்து மனம் உருகி வழிபட்டால் முந்தைய பிறவிகளில் செய்த பாவ வினைகள் நீங்கும். அந்த பாவ வினைகளால் இந்த பிறவியில் நாம் அனுபவிக்கும் துன்பங்களும் நீங்கும். இன்னைக்கு நம்ம மக்கள் எல்லாரும் என்ன செய்யணும் அப்படின்னா, காலையில் சீக்கிரமே எந்திரிச்சு முருகப்பெருமானை நினச்சி கந்தசஷ்டி கவசம் படிங்க. இல்லைன்னா வீட்டில் ஒலிக்க விட்டுட்டு முருகப்பெருமானோட மந்திரங்கள் மனசில் நினச்சிக்கிட்டே இருங்க. நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வீட்டில் விளக்கேற்றுங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமானை நினச்சி ஒரு தட்டு எடுத்து அந்த தட்டில் மேலே துவரம்பருப்பு பரப்பி அந்த துவரம்பருப்பு மேலே ஆறு அகல் விளக்கு ஏற்றுங்க. ஆறு அகல் விளக்கும் ரவுண்ட் ஷேப்பில் வச்சு நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முருகப்பெருமானுக்கு இதை ஏற்றுங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும். முருகப்பெருமானுக்கு துவரம்பருப்பு மிகவும் உகந்தது. இந்த விளக்கை மட்டும் நீங்கள் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை படிங்க, மந்திர ஸ்லோகங்கள் சொல்லுங்கள். முருகப்பெருமான் கண்டிப்பாக மனம் இறங்கி உங்களோட வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற்றி தரணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன்.